ஹலோ மக்களே, வெற்றி துளசி சீரியல் செம மாசா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். வெற்றியோட அன்பை நம்ம துளசி கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம லக்ஷ்மியும் துளசி வெற்றிக்கு மறு விருந்து கொடுக்கறதுக்காண்டி தயாராகிறாங்க. அதே சமயத்துல துளசி வெற்றிக்கு பிடிச்ச மாதிரி எல்லா டிஷ்ஷஸையும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சலி கன்சீவா இருக்கிறத நினைச்சு மொத்த சிவராமன் குடும்பமும் அவ்வளோ ஹாப்பியா இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தியா பாப்பா நம்ம துளசி கிட்ட வந்து, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது உங்க கையால செய்து தர முடியுமான்னு கேக்குறாங்க. அதை கேட்ட துளசியும் சரி இப்ப குக் பண்ணலான்னு கிச்சனுக்கு கிளப்புறாங்க. அந்த டைம்ல நம்ம வெற்றியும் சரி துளசி மேடம் என்ன பண்றாங்களோ அப்படின்னு பார்க்க வரும்போது தியா மட்டும் ரூமுக்குள்ள இருக்கிறத கவனிக்கிறாங்க. அப்படியே தியா கிட்ட, என்ன தியா நீ மட்டும் இருக்க, அம்மா எங்கன்னு கேட்கவும் நம்ம தியாவும் எனக்காண்டி அம்மா சமைக்கிறதுக்காண்டி கிச்சன் போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. நம்ம வெற்றியும் இத்தனை நாள் ஆனப்புறமும் ஒரு நாளும் நம்ம மேடமோட கையில இருந்து சாப்பிடவே இல்லை, எனக்கும் அவங்களோட சமையலை சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு, என்ன பண்றது, எப்பதான் மேடமோட மனசு மாறுமோன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம துளசியும் தியாவுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸ் எல்லாமே எடுத்துட்டு வராங்க. நம்ம வெற்றியும் தியா கிட்ட நல்லா சாப்பிடணும் என்ன அப்படின்னு சொல்லவும் துளசி வெற்றி கிட்ட நீங்க சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம வெற்றியும் இல்லை நான் இன்னும் சாப்பிடல, சாப்பிட போறேன்னு சொல்றாங்க. அப்படியே நம்ம துளசி சரி நான் நிறைய டிஷ்ஷஸ் இங்க ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீங்களும் இங்க வந்து சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட வெற்றியும் யாராவது என் பின்னாடி இருக்காங்களா, என்கிட்ட தான் மேடம் பேசுறீங்களா, என்ன இந்த மாதிரிலாம் சாப்பிட சொன்னது இல்லையேன்னு யோசிச்சுட்டு கேக்குறாங்க. வெற்றியும் மேடம் நீங்க என்கிட்ட தான் கேக்குறீங்களா அப்படின்னு கேட்கவும் துளசி வேற யார் இங்க இருக்கா, உங்கள்கிட்ட தான் கேட்டேன், வேணும்னா சாப்பிடுங்க இல்லைன்னா விடுங்கன்னு அசால்ட்டா சொல்லிடுறாங்க. வெற்றியும் ஏதோ அதிசயமா இருக்கு, மேடம் நம்மள சாப்பிட சொல்றாங்களேன்னு ஒவ்வொரு ஒரு டிஷ்ஷஸா சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. துளசியும் வெற்றி கிட்ட என்ன சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கான்னு அன்பாவே கேக்குறாங்கன்னே சொல்லலாம். எப்பவும் இல்லாம துளசி நம்ம வெற்றி கிட்ட அன்பா நடந்துட்டு இருக்காங்க. இத பார்த்த வெற்றியும் கொஞ்சம் நம்ம துளசிக்கு மனம் மாறி வருது போல அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வெற்றிக்கு கால் பண்றாங்க. அப்படியே வெற்றியும் என்னத்த திடீர்னு கால் பண்ணிருக்கீங்க, என்ன விசேஷம்னு விசாரிக்கிறாங்க.
லக்ஷ்மி என்ன மாப்பிள்ள எப்படி போயிட்டு இருக்கு, என் பொண்ணு துளசி உங்களை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாளா என்னன்னு விசாரிக்கிறாங்க. அப்படியே வெற்றியும் லவுட் ஸ்பீக்கர்ல போட்டுறாங்க. எல்லாத்தையும் நம்ம துளசி தியா கேட்டுட்டே இருக்காங்க. லக்ஷ்மி வெற்றி கிட்ட எல்லாமே உங்க மனசு போல நல்லபடியாவே நடக்கும், சீக்கிரமா என் பொண்ணு உங்களை ஏத்துக்க ஆரம்பிச்சிருவா, நீங்க அவ்வளோ அன்பா இருக்கீங்க அவள்கிட்டன்னு பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைட்ல இருந்து கேட்டுட்டு இருந்த துளசிய அவ்வளோ ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா என்னதான் பண்ணானோ, அம்மா இப்படி வெற்றிய பெருமையா பேசிட்டு இருக்காங்களே, என்னால நம்பவே முடியலன்னு யோசிக்கிறாங்க. லக்ஷ்மி வெற்றி கிட்ட உங்களுக்கு மேரேஜ் முடிஞ்ச அப்புறமா நாங்க மர விருந்து வைக்கல, நீங்க எப்ப ஃப்ரீயா இருப்பீங்க, ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிடணும் கண்டிப்பான்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு நம்ம வெற்றியும் நான் எப்பவுமே ஃப்ரீ தான் அத்தை, நீங்க கூப்பிட்டீங்கன்னா எப்பவும் வர்றதுக்கு நான் ரெடி தான், ஆனா உங்க பொண்ணு துளசிக்கிட்ட தான் எல்லாமே கேட்கணும், நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு அசால்ட்டா சொல்றாங்க நம்ம வெற்றி. எல்லாத்தையும் லவுட் ஸ்பீக்கர்ல கேட்டுட்டு இருந்த நம்ம துளசியும் அவங்க அம்மா கிட்ட என்னம்மா சொல்ற, திடீர்னு உன் மாப்பிள்ளை மேல உனக்கு இவ்வளோ அக்கறை வந்துட்டான்னு கேக்குறாங்க. அதுக்கு லக்ஷ்மியும் நான் அவங்கள பத்தி புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன், ஏற்கனவே மாப்பிள்ளை உன் மேல எவ்வளோ அன்பா இருக்காங்கன்னு நிறைய வாட்டி நான் பார்த்துட்டேன், நீ தான் இன்னும் புரிஞ்சுக்காம அவங்கள ஏத்துக்காம இருக்க, இனியாவது வெற்றியை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து வாழ வழிய பாருன்னு சொல்றாங்க. அதை கேட்ட துளசியும் கொஞ்சம் எரிச்சல் ஆயிடுறாங்க. அப்படியே துளசி என்னம்மா ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்க மாதிரியே இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு விசாரிக்கிறாங்க. லக்ஷ்மியும் துளசி கிட்ட கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நம்ம வீட்டுல ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. துளசியும் என்னன்னு கேட்கவும் நம்ம லக்ஷ்மி அஞ்சலி கன்சீவா இருக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மகேஷ் மாப்பிள்ளையும் அஞ்சலியும் வீட்டுல வந்துட்டு போனாங்க, நாங்க தாத்தா பாட்டி ஆக போறோம்னு நினைச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படியே கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லவும் துளசி ரொம்பவே கோபப்படுறாங்க. லக்ஷ்மியும் நாளைக்கு அப்ப மறுவிருந்து வச்சிடலாமான்னு கேட்க துளசியும் சரிம்மா நாளைக்கு நாங்க வந்துடுறோம்னு சொல்லி முடிக்கிறாங்க. துளசிட்ட பேசின அப்புறமா லக்ஷ்மிக்கு மனசே சரியில்லை. எப்படியோ மகேஷ் மாப்பிள்ளையும் அஞ்சலியும் சந்தோஷமா இருக்காங்க, ஆனா நம்ம பொண்ணு துளசி மட்டும் ரொம்ப வருத்தத்திலேயே இருக்காளே, நம்ம வெற்றி மாப்பிள்ளைய பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அத மாதிரி துளசி எப்பதான் புரிஞ்சுப்பாளோ. அப்படியே லக்ஷ்மி ரொம்ப வருத்தத்துல பூஜை ரூம்ல நின்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்கத பார்த்த சிவராமனும் பக்கத்துல வராங்க. சிவராமனும் என்ன லக்ஷ்மி ரொம்ப வருத்தமாவே இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு லக்ஷ்மியும் அந்த வெற்றி மாப்பிள்ள ரொம்பவே நல்லவரு, அவங்க குடும்பத்துல உள்ளவங்க என்ன சொன்னாலும் லாஸ்ட்ல வந்து நம்ம கிட்ட எவ்வளவோ மன்னிப்பு கேட்டாங்க, அத பத்தியெல்லாம் துளசி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறா, வெற்றி மாப்பிள்ளைக்கு இருக்க அந்தஸ்துக்கு அவங்க நம்ம கிட்ட இப்படி மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. இருந்தாலும் நம்ம குடும்பம் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சு தானே இப்படியெல்லாம் மன்னிப்பு கேட்டாங்க. அதையெல்லாம் நம்ம துளசி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான்னு வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, மகேஷ் மாப்பிள்ளையும் நமக்காண்டி நிறைய பண்ணியிருக்காங்க. ஆனா அதை விட வெற்றி மாப்பிள்ளை எல்லாத்துக்குமே வந்து நிற்பாங்க. நமக்கு ஒரு பிரச்சனைனா என்னன்னு வந்து கேட்பாங்க. அன்னைக்கு நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டினப்ப கூட வெற்றி மாப்பிள்ளை தான் ரொம்ப பதறி போய் அங்க இருந்து உங்களை ரிலீஸ் பண்ணது அப்படின்னு சொல்லி பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட சிவராமனும், எதுக்கும் நீ வருத்தப்படாத, கொஞ்ச நாள்ல நம்ம துளசி வெற்றி மாப்பிள்ளைய பத்தி புரிஞ்சுப்பா, கூடிய சீக்கிரத்துல நம்ம மூத்த பொண்ணு வாழ்க்கையிலையும் ஒரு நல்லது நடக்கும்னு சமாதானப்படுத்துறாங்க நம்ம சிவராமன். அதே சமயத்துல நம்ம தியா வெற்றி கிட்ட, என்ன அங்கிள், எங்க பாட்டி உங்களை எப்ப ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க? எப்பவுமே உங்கள்கிட்ட கோபமா தானே பேசுவாங்க, இன்னைக்கு என்னடானா இவ்வளோ பாசமா பேசுறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம வெற்றியும், இத்தனை நாள் உங்க பாட்டி என்னை பத்தி புரிஞ்சுக்கல, இப்பதான் புரிஞ்சுக்கிட்டு என் மன்னிப்பை ஏத்துக்கிட்டாங்க. உங்க பாட்டி இப்படி என்னை ஏத்துக்கிட்ட மாதிரி கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒருத்தவங்களும் என்னோட மன்னிப்பை ஏத்துப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளதான் வெற்றி சொல்றாங்கன்னு தெரிஞ்ச துளசியும் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுட்டு வெளியில காட்டாமலே இருக்காங்க. அப்படியே தியாவையும் ஒழுங்கா இருந்து சாப்பிடுன்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கவனிச்ச நம்ம வெற்றியும், இன்னைக்கு சாப்பாடு செமையா இருந்து மேடம், இதே மாதிரி டெய்லி நீங்க சாப்பாடு ரெடி பண்ணி தந்தா நல்லா தான் இருக்கும்னு சொல்றாங்க. அதை கேட்ட துளசி அதை வெளிக்காட்டாம, ஏதோ இன்னைக்கு நான் நிறைய செய்துட்டேன், அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்டேன், அதுக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டேன்னு கனவுல கூட நினைக்காதுங்க. எங்க அம்மா வேணும்னா உங்களை மன்னிக்கலாம், நான் எல்லாம் உங்களை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றாங்க துளசி. அதை கேட்ட வெற்றியும், நீங்க எத்தனை நாள் தான் என் மேல கோபத்தை காட்ட முடியும்னு நானும் பாத்துட்டேனே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.